உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு ஜனவரி மாத பலன்கள். ஜனவரி மாத பலன்கள்னா உங்க எல்லாத்துக்குமே ஹாப்பி நியூ இயர். அப்ப இந்த ஹாப்பி நியூ இயர்ல எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னன்னா, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்காதா, என்னுடைய கடன் தீராதா, எனக்கு கல்யாணம் ஆகாதா, எனக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்காதா, என்னுடைய கஷ்டங்கள் தீராதா, எங்க குடும்பம் சந்தோஷமாக வாழ முடியாதா, இப்படிங்கிற ஆயிரம் கனவுகளோடு இந்த வீடியோ பார்க்குறீங்க. எனக்கும் சேர்த்து தான். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளில் கால் மடங்காவது அந்த இறைவனுடைய அனுகிரகத்தினால என்னையும் சேர்த்தி அது கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மிதுன ராசிக்கு பலன் பார்க்குறோம். அப்போ அந்த மிதுன ராசிக்கு கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படின்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான், 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், சூரிய பகவான், 9ஆம் இடத்துல சனி பகவான், 10ஆம் இடத்துல ராகு பகவான், 11ஆம் இடத்துல குரு பகவான். இதுதான் இந்த மாதத்துடைய கிரக அடைவுகள். அப்ப உங்களுடைய ராசிநாதனை முதல்ல எடுத்துக்கலாம். அப்ப உங்களுடைய ராசிநாதனாகப்பட்டது இப்ப லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அவங்க ஜனவரி 7ஆம் தேதி தனுசுக்கு போயிடுவாங்க. அப்ப தனுசுக்கு போகக்கூடிய அந்த புதன் பகவான் 7ஆம் பார்வையாக உங்க ராசியவே பார்க்கறாங்க. இதுதான் பிளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. அப்ப இந்த ராசிநாதன் ராசியவே பார்க்கும்போது நம்மளுக்கு உடல் பலம், தேக பலம், எதையுமே சாதிக்கலாம், எதையுமே ஒன்று உருவாக்கலாம், எதையுமே செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற தைரியத்தை கொடுக்கக்கூடிய வலு அந்த புதனால் வந்துடும். அப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, இந்த வருடம் ஆரம்பித்து முதல் மாதத்திலேயே உங்களுக்கு அந்த கிரக அமைப்புங்கிறது நல்லா வந்திருக்குது. இது போக உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான். அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது இதற்கு முன்னாண்ட ராகுவுடைய பிடியில் இருந்துச்சு. அப்பவும் அதனுடைய பார்வை பலத்தால் ஒன்றும் பண்ண முடியல.
அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய குரு பகவானாகப்பட்டது அந்த ராகுவை விட்டு விலகி தனிச்சிருக்குது. அப்ப இந்த தனிச்சிருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி அதுலயே இப்ப தனிச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானாகப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப நல்ல பலனை கொடுக்கும்னா அந்த குரு பகவானாகப்பட்டது இன்னைக்கு யாருடைய தொடர்பும் இல்லாமல் தனிச்சிருந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு தன்னுடைய பார்வை பலத்தால் உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஏகப்பட்ட நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. அப்ப அந்த பார்வை பலம்னா உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தை சூரியனுடைய வீட்டை பார்க்குது. அந்த சூரியனவே 9ஆம் பார்வையாக தனுசுல இருக்கக்கூடிய சூரியனை அந்த குரு பகவான் பார்த்துறாரு. அப்போ உங்களுடைய முயற்சிகள், நீங்க எடுத்துக்கிட்ட ஒரு பணி எடுத்துக்கிறீங்க, அதை வந்து பார்க்க போனா சக்சஸ் ஆகாம கண்டிப்பா நீங்க வைக்க மாட்டீங்க. அப்ப அந்த பணியின் மூலியமாக உங்களுக்கு சக்சஸ்ங்கிறது கிடைக்கணும். அப்போ நீங்க முயற்சி பண்ணால் கண்டிப்பாக இந்த பீரியட்ல அந்த சக்சஸ்ங்கிறது கிடைக்கும். இப்ப வேலை கிடைக்காம இருக்குது, கண்டிப்பா வேலை கிடைக்கும். எப்ப நம்மளுக்கு வேலை போகுமோ அப்படின்னு எதிர்பார்த்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், கண்டிப்பா வேலை போகாது. அப்படியே வேலை போனாலும் உடனுக்குடனே வேலை கிடைக்கும். அப்ப மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நிறைய பேர் ஆகப்பட்டது கடன் பிரச்சனை, கஷ்டம், தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப நொந்து போய் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நேரமே வராதா, ஒரு இஎம்ஐ கட்ட முடியல, ஒரு கடனை கட்ட முடியல, ஒருத்தர் ஃபோன் பண்ணா எடுத்து பேச முடியல, கடன் வாங்கினா அது கரெக்டான பதில் சொல்ல முடியல, இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்துட்டு இருந்த நீங்க இந்த வருஷத்திலிருந்து அதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்புங்கிறது வந்தாச்சு. ஏன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து கீழே போறதுக்கு எந்த ரூபத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்ப அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க போன வருஷம் இருந்ததை விட இந்த வருஷம் பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குதோ இல்லையோ, கண்டிப்பா போன வருஷத்தை விட நீங்க கீழே போயிட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இது போக இந்த ஜனவரி மாதத்துல மொத்தத்துல இந்த வருஷம் பூராமே நல்லா இருக்குது. இந்த ஜனவரி மாதத்தில் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு கல்யாணம் பண்றீங்க, சில முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் யோசனை செஞ்சு எடுங்க.
இல்லைன்னா கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்க, அடுத்த மாதம் கூட பார்த்துக்கலாம். அப்ப இந்த மாதத்துல வந்து பார்க்க போனா முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல ரொம்பவுமே சிந்திச்சு செயல்பட்டால் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்ப சிந்திக்காமல் நம்ம செயல்பட்டு அவசரத்துல ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அதனால கொஞ்சம் விளைவுகள் வரும். அப்ப அவசரப்படாமல் நல்லா சிந்திச்சு முடிவெடுக்கிறது நல்ல விஷயம். அப்ப ஜனவரி பிறந்துருச்சு, நம்ம பிசினஸ் பண்ணலாம், நாம் ஏதோ ஒரு இடம் வாங்கலாம், நாம் ஏதோ ரூபத்தில் வந்து பார்க்க போனா நல்லது செஞ்சுக்கலாம் அப்படின்னு அவசரப்பட்டு எந்த முடிவெடுத்தாலும் குழப்பங்கள் உருவாகும். அப்ப அந்த குழப்பத்துக்கு இடம் கொடுக்க வேண்டாம். அப்ப குடும்ப சுமை, இப்போ வந்து உங்க குடும்பத்துல உங்களுடைய மனைவி இருக்கிறாங்க. அப்ப அந்த மனைவி வந்து பார்க்க போனா புருஷனையும் பார்க்கணும், கூட்டு குடும்பத்துல இருந்தா புருஷனை பெற்றவங்களையும் பார்க்கணும், தன்னுடைய மக்களையும் பார்க்கணும், தன்னையும் பார்த்துக்கணும். இத்தனை விஷயத்தை அவங்க ஒருத்தரே பார்த்துட்டு இருக்கும்போது என்னை பத்தி யாருமே பாவம் நினைக்க மாட்டேங்கிறாங்களே, என்னை பத்தி யாரும் கவலைப்பட மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பங்கிறது அவங்களுக்கு உருவாகும். அப்ப அந்த மனக்குழப்பங்கள் உருவாகும் போது அவங்களுக்கு ஒரு ஆறுதல் தேவைப்படுது. அப்ப அந்த ஆறுதலையாவது முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பா அவங்களுக்கு கொடுங்க. அப்படி கொடுக்காத பட்சத்தில் ஏதாவது ரூபத்துல இந்த பிரச்சனையில் ஆப்பட்டது வெடிச்சு குடும்பத்தில் வந்து பார்க்க போனால் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சங்கடங்கள் கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால அவங்களையும் வந்து பார்க்க போனால் மனஸ்தாபங்கள் வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாங்க. அந்த செவ்வாய்ங்கிறது வந்து பார்க்க போனா இந்த மாசம் பூரா அங்கேயே இருப்பாங்க. அது போக அந்த சூரியனோடு புதனும் சேர்ந்துட்டாங்க. அப்ப அந்த புதனும் சூரியனும் சேர்ந்ததுனால புதாத்திய யோகம் அப்படிங்கிற யோகங்கிறது வந்தாச்சு. அப்ப இந்த யோகத்தினால கண்டிப்பாக எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள், சில நன்மைகள் உங்களை தேடி வரும். அப்ப நீங்க எந்த குழப்பமும் வேண்டாம். உங்களுக்கு வந்து பார்க்க போனா நீங்க இருக்கிற இடத்துல இருந்துட்டா போதும். இப்போ வந்து பார்க்க போனா வேலையில மாற்றங்கள் பண்ண வேண்டாம், வேலையில மாத்தி போக வேண்டாம், ஒரு பிசினஸை பெருசு பண்ண வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த புதாத்தி யோகங்கிறது உங்களுக்கு வந்து வழி நடத்தும். இதுவுமே மிருகசிரிசம் 2ஆம் பாதம், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 3 பாதங்கள். இதுல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த மிருகசிரிசம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கொஞ்சம் வேகமா இருப்பாங்க, கொஞ்சம் அதிரடியா இருப்பாங்க, எதையுமே சாதிச்சிடலாம், சம்பாரிச்சிடலாம், உருவாக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் வேகமா இருப்பாங்க. அந்த வேகத்தை கொஞ்சம் குறைச்சு கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே சக்சஸா இருக்கும்.
இந்த thiruvathirai natchathiram ராகுவுடைய நட்சத்திரம். அப்ப அந்த ராகு பகவானாகப்பட்டது உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 10ஆம் இடத்துல குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆகப்பட்டது ஆசைகளையும் கொடுத்து, உங்களுக்கு பேராசைகளை கொடுத்து, அந்த ஆசைகள் மூலியமாக கஷ்டங்களையும் கொடுக்க வைப்பார். அப்ப கஷ்டத்தையும் கொடுக்க பார்ப்பார். அப்ப திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ஒரு முடிவு எடுப்பதில், ஒரு காரியத்தை செயல்படுத்துவதில், கணவன் மனைவிக்குள்ளேயுமே வெளியில போறீங்க, ஏதாவது நண்பர்கள் மூலியமாக பேராசைகள், அவங்க ஏதாவது ஒன்று சொல்லி அதில் நாம் ஜாயின் பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். அதெல்லாம் வேண்டாம். இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. புனர்பூஷம் குருவுடைய நட்சத்திரம். அப்ப அந்த குரு பகவானாகப்பட்டது இவ்வளவு நாள் உங்களுக்கு பலனை கொடுக்க முடியாத நிலைமையில் இருந்தாங்க. இப்ப அந்த பலனாகப்பட்டது சுத்தமா உங்களுக்கு கிடைக்குது. 3ஆம் இடத்தை பார்க்கறாங்க, 5ஆம் இடத்தை பார்க்கறாங்க, 7ஆம் இடத்தை பார்க்கறாங்க. இந்த பார்வை படக்கூடிய இடங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்குது மிதுன ராசிக்கு. அப்ப தாராளமாக உங்களுடைய முயற்சி நல்லா இருக்கும். 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய பூர்வீகம், புத்திர பாக்கியம் இதெல்லாமே நல்லா இருக்கும். 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்க பார்ட்னர் சம்பந்தப்பட்டது, கல்யாண வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறமாகப்பட்டது உங்களுக்குள்ள வரக்கூடிய குழப்பத்தை தீர்த்து வைக்கிறது. நான் சொன்ன மாதிரி வந்து பார்க்க போனால் ஒரு உங்கள் வீட்டில் ஒரு மனைவி இருக்கிறாங்க, அந்த மனைவி மேலே எல்லா லோடும் துணிச்சு அவங்களை சங்கடப்படுத்த வேண்டாம். அப்போ அவங்களை சங்கடப்படுத்தும் போது அந்த குரு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது அந்த சங்கடத்தை தீர்த்து வைக்கிறதுக்கு வருவார். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய பதிவை பார்த்துட்டு நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட அனுப்பிச்சு பார்த்துருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக உங்களுக்கு 2 ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்குறோம். உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸாப் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா விதமான பதிலும் கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.